நேரசைனா என்னது? நேரசையை தான் நேர்னு சொல்லுவோம். நிறையசையை நிறைன்னு சொல்லுவோம். குறில் நேரசை, குறில் தனித்தோ ஒற்றுடன் சேர்ந்தோ நெடில் தனித்தோ ஒற்றுடன் சேர்ந்தோ வருவது நேரசை. எடுத்துக்காட்டு பா குறில் எழுத்து, குறில் தனித்து வந்தாலும் பா இல், இல்னா ஒற்றெழுத்துனா என்னது? மெய்யெழுத்து. பா இல் பல், அப்படி ஒற்றுடன் சேர்ந்து வந்தாலும் அது நேரசை. பா நெடில், நெடில் பால், நெடில் ஒற்றுடன் சேர்ந்து வந்ததுனால இது நேரசை, நேர்னு சொல்லுவோம். நிறையசைன்னா அதை நிறைன்னு சொல்லுவோம். அது நிறையசைன்னா இரு குறில் இணைந்தோ ஒற்றுடன் சேர்ந்தோ குறில் நெடில், முதல்ல குறில் எழுத்து ரெண்டாவது நெடில் எழுத்து வந்து இணைந்தோ ஒற்றுடன் சேர்ந்தோ வருவது நிறையசை. எடுத்துக்காட்டு கட, க ட இம் கடம், இரு குறில், இரு குறில் ஒற்றுடன் சேர்ந்து வந்திருக்கு. க டா, முதல்ல குறில் ரெண்டாவது நெடில், குறில் நெடில் இணைந்தோ கடாம், குறில் நெடில் ஒற்றுடன் சேர்ந்து வந்திருக்கு கடாம். இதான் என்னது? இது நிறையசை. இனி வாய்ப்பாடு, இதுக்கு வாய்ப்பாடு தனியாக இருக்குது. இதை படித்தாதான் அலகிட்டு வாய்ப்பாடு எழுத முடியும். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். இன்னும் இது வந்து இனி இன்னொரு நேர் கூட சேர்ந்து வந்தால் இதை மாக்காய் வரும் சேர்ந்து. நேர் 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 தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நிறை நிறை நேர் கருவிளங்காய், நேர் நிறை நேர் கூவிளங்காய். ஈற்றுச்சீர் காசு, பிறப்பு, நாள், மலர் இவற்றுள் ஒன்றை கொண்டு முடியும். காசு, காசுன்னா கா தனியாக சு தனியாக, அப்போ நேர் நேர். பிறப்பு பீரா இப்பு மூணு சேர்ந்து நிறை பூ நேர். நாள் வந்து நேர், மலர் வந்து நிறை. இதில் நெடில் எது குறில் எதுன்னு பிள்ளைங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அது ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ இந்த எழுத்துக்களின் வரிசைகள், அதாவது கா ஙா சா, அது ஈ ஈ வரிசைக்கு வந்து கி ஞி சி ஞி, இப்படி ஊ வரிசை, ஏ வரிசை, ஐ வரிசை, ஓ வரிசை, ஔ வரிசை, இது எல்லாமே நெட்டெழுத்துக்கள். இனி அலகிட்டு வாய்ப்பாடு தருக. பண்ணென்னாம் பாடற் கேய்பின்றேல் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இதில் வந்து சீர் அசை வாய்ப்பாடுன்னு எழுதிட்டு இந்த சீர் அவ்வளவும் எழுதணும். பண்ணென்னாம் பாடற் கேய்பின்றேல் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். அசை வந்து இதை நேராக நிறையான்னு பிரிக்கணும். இப்போ குறில் ஒற்றுடன் சேர்ந்து வந்திருக்கு. குறில் ஒற்றுடன் சேர்ந்து வந்திருக்கு. நாயும் நெடில் ஒற்றுடன் சேர்ந்து வந்திருக்கு. அப்போ நேர் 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 தேமாங்காய். பா டர், இதை வந்து பா நெடில் வந்தால் நெடில பிரிச்சிடணும், முதல்ல எடுத்துடணும். எடுத்துட்டு டர். அப்போ நேர் நேர் தேமா. கியை பின் டேல், இது கி குறில் நெடில் வந்திருக்கனால இது குறில் நெடில் நிரை. டி இன் அது நேர், டே இல் அது வந்து நேர். அப்போ நிரை நேர் நேர் புளி மாங்காய். கண் என் நாம் மூணுமே நேர் தான். நேர் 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 தேமாங்காய். கண் நோட்டம் இதுவும் நேர் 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 தேமாங்காய். இல்லாத இல் குறில் ஒற்றுடன் சேர்ந்து நேர், நெடில் ஒற்றுடன் சேர்ந்து வந்திருக்கு நேர். அப்போ நேர் நேர் தேமா. கண் எப்படி முடிஞ்சிருக்கு அது தெரியணும். கண் நேர் நாள் என்னும் வாய்ப்பாட்டால் முடிந்தது. நேர் வந்து இது நேர் குறில் ஒற்றுடன் சேர்ந்து வந்திருக்கு நேர், அதனால் நாள். அதுதான். Thank you மக்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.